அம்மா, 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 ஜானகி, ஏ ஜானகி, ஜானகி ஜானகின்னு கத்திட்டு இருக்கேன், எப்படி உயரமா தூங்கிட்டு இருக்கா பாரு. ஏ ஜானகி,
என்னங்க வந்துட்டீங்களா?
நான் வர்றது இருக்கட்டும், வீட்ல என்ன நடக்குது?
என்னங்க வந்தது வராததுமா என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. ஐயோ, இப்ப எங்க வந்தது வராததுமா என்ன அடிக்கிறீங்க?
என் மவ வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை நீ பார்த்த குடும்பத்தாலன்னு சொன்னா உன்னை உரிச்சு உப்பு கண்டம் போடுவேன்னு சொன்னனா இல்லையா?
என்னங்க அந்த குடும்பம் சரியான பிராடு குடும்பங்க. நீங்க ஏமாந்த வந்தாங்க, நானும் ஏமாந்துட்டேன்.
ஏய் ஏய் ஏய், ஏமாந்தது நீ இல்லடி, நாங்க. என் புள்ளைக்கு அந்த குடும்பம் வேண்டாம் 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 பணக்கார சம்மந்தி பணக்கார சம்மந்தின்னு சொல்லி அந்த குடும்பத்துக்கு என் புள்ளைய கட்டி கொடுத்து இப்ப என் புள்ள வாழ்க்கைய முடிச்சு கட்டி இருக்க. உன்னைய
ஐயோ, இன்னைக்கு என்ன அடிச்சே ஒரு வழி ஆக்கிருவான் போல இருக்கே. முதல்ல இங்க இருந்து ஓடிடுவோம்.
இன்னைக்கு நீ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
ஐயோ
திரும்பங்கிட்டு
என்னங்க என்னங்க நீங்க ஏமாந்த மாதிரி தாங்க நானும் ஏமாந்துட்டேன். என்ன அடிக்காதீங்க, உடம்பெல்லாம் வலிக்குதுங்க. அதி யோ யோ, காலை வடியா காலை வடியா, எதுக்கு காலை பிடிச்சி இழுக்கிற?
உன்னை வாயால சொன்னா வீட்டை விட்டு போக மாட்டேன்ல, அதான் தர தரன்னு காலை புடிச்சு வெளியே தள்ளுறேன்.
ஐயோ, உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இல்லையா? இப்படி காலை பிடிச்சி இழுக்கிறியா? ஐயோ விடியா விடியா விடியா. ஐயோ
இனிமே இந்த வீட்டுல நீ ஒத்த நிமிஷம் கூட இருக்க கூடாது. இனிமே இந்த குடும்பத்துக்கு நீ மருமவளும் கிடையாது, எனக்கு மனைவியும் கிடையாது. இனிமே நீ நடுத்தெருவுல தான் தெரியணும். ஓடி வெளியே.
ஐயோ ஐயோ, அடிக்கிறானே அடிக்கிறானே, ஐயோ காப்பாத்துங்க. ஐயோ ஐயோ, அடிக்காதியா அடிக்காதியா, பாவி அடிக்காதையா. ஐயோ, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். ஐயோ, என்னை விட்டுறியா? மாமியாரே காப்பாத்து, இவன் அடிக்கிறான். ஏ வாடி மாமியாரே. ஆ, நான் வீட்டை விட்டு போக மாட்டேன். நான் மறுபடியும் மறுபடியும் இங்கதான் வருவேன்.
என்ன ஆச்சு? ஜானகி ஏதோ அலறிக்கிட்டு இருக்கா. என்ன ஏதோ பிரச்சனை என்னன்னு தெரியலையே. மணி நாலரை ஆகுது. இந்த நேரத்துல எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கா?
ஐயோ வேணாம், நான் வீட்டை விட்டு போக மாட்டேயா. ஐயோ அடிக்காதயா. ஐயோ அம்மா,
என்ன கனவுலதான் பெணாத்திக்கிட்டு இருக்காளா? அடிக்காத அடிக்காதுன்னு. ஐயோ, யார் அடிக்கிறாங்க என்னன்னு தெரியலையே. ஒருவேளை என் பையன் வெளிநாட்டுல இருந்து வந்து அடிக்கிற மாதிரி கனவு காணுவாளோ? ம்
அத்தை காப்பாத்துடி, உன் பையன் பாரு என்னை எப்படி அடிக்கிறான்னு. வாடி. ஏய், இதுதான் சாக்கரை, நீ அங்க நிக்கிறியா? என்னை துரத்திட்டு நீ எல்லாம் சந்தோஷமா இருக்கலாம் நினைக்காத. அது மட்டும் நடக்காதுடி, அது மட்டும் நடக்கவே நடக்காது.
கனவுல கூட மாமியார களி ஊத்துறத பாரு உன்னைய.
என் மாமியாரே, எதுக்கு இப்ப தூங்குறவள அடிச்ச? உன் பையன் எங்க?
மாமியாருக்கு ஒரு மட்டு மரியாதை கொடுக்குற, வாடி போடியா. என் பையன் கனவுல வந்து கும்மு கும்முன்னு கும்மி எடுத்துட்டானோ.
அப்ப இன்ன வரைக்கும் நடந்ததெல்லாம் கனவா?
கவலையே படாத, பகல் கனவு கண்டிருக்க, அதுவும் நாலரை மணிக்கு கனவு கண்டிருக்க. எப்படி ஆறு மணிக்கு என் பையன் வந்துருவான். இப்ப நடந்த கனவு இன்னும் கொஞ்ச நேரத்துல நெசத்துல நடக்க போகுது. ம், வரட்டா
வரட்டாவா? ஐயோ, கனவுலயே அந்த ஆளு கும்மி எடுத்துட்டான். நெசத்துல வந்து நான் பண்ணின சதி வேலையெல்லாம் தெரிஞ்சுது. அவ்வளவுதான், இன்னைக்கு என் சோழி மொத்தமா முடிஞ்சுது. அம்மா, கனவுல அடி வாங்கினது உண்மையில அடி வாங்கின மாதிரி வலிக்குதே. இன்னும் நெசத்துல வந்து அடிச்சா ஆத்தாடி ஆத்தா, ஒன்றரை டன் வெயிட் இருக்கும் போல இருக்கே.
எம்மாடி எவ்வளோ செலவாயிருக்கு, எவ்வளோ வரவு வந்திருக்கு? அத்தை, ரெண்டு மாசமா அந்த அண்ணங்கிட்ட நம்ம கடைக்கு வடை கொடுக்குறோம்ல, அவர்கிட்ட கொடுத்ததுல வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சரிங்களா. அதுக்கப்புறம் நம்ம ரோடு ரோடாக போய் விற்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபா காசு வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அப்புறம் திருவிழாவுக்கு வந்து நம்ம ஆறு நாள் போட்டிருக்கோம் வடை போண்டா, அதில் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா வந்திருக்கு. அப்புறம் மாமாவோட ரெண்டு மாதத்து சம்பளத்தில் வந்துட்டு அன்றைக்கி ஐயாயிரம் ரூபா எனக்கு ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருக்குது மாமாவோட சம்பளம். மொத்தமாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா வந்திருக்கத்த. இந்த மாதம் செலவு, அதுக்கப்புறம் இப்போ நம்ம வடை போண்டா போட்டது, அப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளேயே செலவு பண்ணிக்கிட்டதுனால நமக்கு பிரச்சனை இல்லை. இதே ஆள் வச்சுருந்தோம்னா கூலி போயிருக்கும். இப்போ நமக்கு அந்த கூலி எல்லாமே மிச்சமானதுனால ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் நிற்கிதத்த.
பரவாயில்லையே மகா, ஏதோ நம்ம செய்யற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா ரெண்டு மாசத்துல இவ்வளவு பணம் ஈட்டிட்டோமே.
கூட்டு குடும்பம்னா சாதாரண விஷயமா ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை செஞ்சா குடும்ப கஷ்டம் ஒரு நிமிஷத்துல பறந்து போயிடும். ஒற்றுமை தான் முக்கியம். ஆ ஆமா அத்தாச்சி, பாருங்களே வேலை செஞ்சதும் தெரியல, இம்புட்டு சம்பாத்தியம் வந்திருக்கு. நானும் எனக்கு வேலை செய்ய முடிஞ்சிருந்தா பரவாயில்ல, இப்போ என்னாலையும் செய்ய முடியல. எல்லாமே நீங்க எல்லாரும் சேர்ந்து செஞ்சதுதான். இதனால என்னம்மா, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் இதெல்லாம் அதெல்லாம் பண்ணோம். அத்தாச்சி ஒரு விஷயம் சொல்லு அத்தாச்சி. அத்தாச்சி, இம்புட்டு பணமும் கையில் வச்சிருந்தோம்னா செலவு பண்ணிவிடுவோம். இப்போ தங்க விலையெல்லாம் தான் ஊருப்பட்ட விலையாகி போச்சு. நம்மளும் பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், மகாவுக்கும் இன்னும் எதுவும் பண்ணவும் இல்லை. அதனால மகாவுக்கு ஒரு பவுண்டில் ஒரு செயின் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய அன்பு குட்டிக்கும் ஒரு பவுண்டில் செயின் எடுத்துக்கலாமான்னு பார்க்குறேன். இப்போ நகை விலை அதிகமாக இருக்கே, கொஞ்சம் பொறுத்து எடுக்கிறது. இன்னும் போக போக அதிகமாயிட்டு தானே போகும் அத்தாச்சி, அதுக்கு தான் யோசிக்கிறேன்.
ஏம்மா, எப்படியா இருந்தாலும் இந்த காசே பத்தாது இல்லம்மா.
எதுக்கு பத்தாது? அதான் என் சம்பளம் தான் இருக்குல்ல, முப்பதாயிரம் முப்பதாயிரம் மாசம் வாங்குறேன். அந்த சம்பளம் இருக்குல்ல, அப்புறம் அது என்ன பண்ண போறோம்? அதையும் சேர்த்து போட்டு வாங்கிடுவோம் ரெண்டு பேத்துக்கும்.
இல்லை மாப்பிள்ள, அது இருக்கட்டுங்க, இதில் வாங்கிக்கிறது. ஏன் அத்தாச்சி, அதான் அவன் சொல்றான்ல, சேர்த்து போட்டு செய்வோம், வீட்டு செலவுக்கு பார்த்துக்குவோம், ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் விடுங்க.
ஆமாமா, ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாம். முதல்ல ரெண்டு பேத்துக்கு நகை எடுத்துடலாம்.
சரிப்பா, அப்போ நீங்கள் உமா மாப்பிள்ளை மகா எல்லாரும் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு பவுண்டில் எடுத்துட்டு வந்துருங்க, சரியா?
ஏன் நீங்க வரலையா?
நாங்கள் எங்க வந்துட்டா வீட்டில் யார் வேலையை பார்க்கறது? அதனால தான் சொல்றோம், நீங்க போய் எடுத்துட்டு வந்துருங்க. நாங்க சாயங்காலத்துக்கு தேவையானதெல்லாம் இப்பயே செஞ்சு வச்சிடுறோம்.
ஆ சரிம்மா.
சரிம்மா மகா, எல்லாரும் கிளம்புங்க, வெரசா போயிட்டு சீக்கிரமா வாங்க. ஏன் தாச்சி, நான் சொல்றது சரிதானுங்களே? ஆமா தாச்சி, நம்ம காலம் முடிஞ்சு போச்சு. இனி இதுங்க காலம் தான். இதுங்க காலத்துக்கு ஏதாவது ஒன்று இப்போலேருந்து சேர்க்க ஆரம்பிச்சாதானே பின்னாடி கஷ்டப்படாம இருக்கும். அந்த மாதிரியே பண்ணிடுவோம்.
ஆத்தி, கனவுலயே அந்த மனுஷன் அந்த அடி அடிச்சான். நெசத்துல வந்து இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சது அவ்வளவுதான், என் சோழிய மொத்தமா முடிச்சிருவது.
ஜானகி, என்ன ஜானகி, கட்டின புருஷன் பேர் சொல்லி கூப்பிட்டதுக்கு ஏதோ பேய பார்த்த கணக்க இப்படி அலண்டு போய் இருக்கிற, என்ன ஆச்சு?
அதுக்குள்ளேயும் வந்துட்டீங்களா?
அதுக்குள்ளேயே வந்துட்டீங்களாவா? நான் வந்ததுல உனக்கு சந்தோஷமா இல்ல ஏன்டா இவன் வந்தான்னு சொல்லி அதிர்ச்சியா?
ஏயா அப்படி பாடாப்படுத்துற, வாயிலிருந்து வார்த்தையை புடுங்காதையா.
சமந்தியம்மா குடும்பம்லாம் எங்க? என்னடி லூசு கணக்கா உளறிக்கிட்டு இருக்கிற, எங்க?
அப்பா,
என்னம்மா நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்பா, நீங்க நல்லா இருக்கீங்க தானே? வாயா வாயா வாயா, கண்ணுக்குள்ளேயே இருந்தையா, எப்பதான் நீ வருவேன்னு ஆயிருச்சு.
ஐயோ வந்துட்டதே. ஐயோ இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. கிளவி எல்லாத்தையும் அவர்கிட்ட வத்தி வச்சிருச்சா என்னன்னு தெரியல.
எல்லாரும் நல்லா இருக்கீங்க தானே?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கோங்க சம்மந்தி.
ஆனந்தி எங்க பழனியே காணோம்?
அண்ணி நீங்க வரீங்கன்னு சொல்லி ஏதாவது சமைச்சு கொடுப்போன்னு வாங்கிட்டு வர போயிருக்காங்க.
நாங்க தான் எல்லாம் பார்த்து செய்யணும். அவன் கிளம்பி இருக்கானா? சரி சரி. மாப்பிள்ள நல்லா இருக்கீங்க தானே? ஆ நல்லா இருக்கோம் மாமா. அது சரி, உங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சு? நான் வந்ததுல இருந்து பேய பார்த்து அலண்டு இருக்க மாதிரி அப்படியே என்னமோ பேய அடிச்ச கணக்கு அப்படியே விரைச்சு நிக்கிறா.
அதை ஏன்பா கேக்குற? ராத்திரி ஏதோ புயல் வந்து சொல்லட்டு சொல்லட்டுன்னு சொல்லட்டி எடுத்துருச்சு, அந்த பயத்துல அவ இருக்காயா.
என்ன ஜானகி, புயல் வந்து சொல்லட்டுன்னுச்சா? என்ன என்ன சொல்றாங்க அம்மா?
உங்க அம்மா ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்காதீங்க.
நீ எல்லாம் என்னைக்குதான் திருந்த போறியோ என்னமோ.
ஐயா உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசணுயா, வா.
எம்மாடி ஜூலி, எல்லாத்துக்கும் நான் நிறைய பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாத்துக்கும் தேவைன்றதை எடுத்து கொடுத்துரு, சரியா?
ஆ சரிப்பா.
ஐயோ மாமியார் கிழவி தனியாக கூப்பிட்டுட்டு போனதுனாலே வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்குற மாதிரியாச்சு. முதல்ல இந்த மனுஷனை மாமியார் கூட அனுப்பக்கூடாது. என்னங்க வெளியூர்லேருந்து க உடம்பு வலியோட அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்க. முதல்ல நல்லா தூங்கி எந்திரிங்க, அப்புறமேட்டுக்கு எதா இருந்தாலும் பேசிக்கலாம். ம், உன் வண்டவாளத்தில் தண்டவாளத்தில் ஏற்றிடுவேன்னு நைஸாக என் பையனை கூப்பிடுறியா?
ஏய், என்ன பேசிட்டு இருக்க? அம்மா ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்ன்றாங்கல்ல.
எந்த விஷயமா இருந்தாலும் அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம், நீங்கள் வாங்க, முதல்ல வாங்க.
என்னம்மா என்ன ஆச்சு அவங்களுக்கு?
என்ன ஆச்சாவா? ராத்திரி கனவு கண்டிருக்கா. என் பையன் வெளிநாட்டுல இருந்து வந்தோனையுமே போட்டு நல்லா சாத்து சாத்துன்னு சாத்துற மாதிரி, அதான் உண்மையில நடந்துருமோன்னு சொல்லி அதை சமாளிக்கணுன்றதுக்கோசரம் உள்ள கூட்டிட்டு போய் தூங்குங்க வைங்க அப்படி இப்படின்னு இருக்கிறா.
ஏமா எங்க விஷயம் எதுவும் தெரிஞ்சா அவர் கோவப்படுவாரா?
கோவப்படுவானாவா? ஆத்திரத்துல என்ன பண்ணுவான்னு கூட தெரியல. ஆனா எடுத்து சொல்ற விதத்துல சொன்னா அவன் புரிஞ்சுக்குவான். நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க.
ம் சரிங்கம்மா.
சரி, பையன் என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கேனா என்னென்ன வாங்கியிருக்கான்னு பாருங்க. நான் போய் வெங்காயத்தெல்லாம் உரிச்சு வைக்கிறேன்.
சரி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த வேலையை பார்ப்போம்.
ஜூலி, மாமா எங்களை திட்டி வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டா நீ என்ன ஜூலி பண்ணுவ?
எங்க அப்பாவை பத்தி எனக்கு தெரியும், அவர் யாரு எப்படிப்பட்டவர்னு. நான் செஞ்சது சரின்னு அவருக்கு புரியும். அதனால எதை பத்தி யோசிக்காதீங்க, பாத்துக்கலாம்.
பொறுமை பொறுமை பொறுமையா சாப்பிடுங்கடா. ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க? ஏண்டி இந்த ஆட்டுக்கு ரெண்டு தலையை எடுத்து கட்டலாம், சின்ன பிள்ளை கணக்கா மரத்துல சேலை எடுத்து கட்டிக்கிட்டு தூரி ஆடிக்கிட்டு இருக்கிய.
அட போமா, தினமும் தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு.
தினமும் தானே சோறு சாப்பிட்ற, ஒரு நாள் சாப்பிடாம பட்னியா கிடவே.
போமா அங்கிட்டு.
என்கிட்ட இப்படி எல்லாம் மழுப்பிக்கிட்டு திரியி போற வீட்டுல பாரு நல்லா மொத்து வாங்க போறேன்.
வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா நல்ல புள்ளன்னுவ, வேலை செய்யலன்னா ஏதாவது ஒண்ணு சொல்லுவ.
நான் மட்டும் என்ன சும்மாவா வீட்டுல இருக்கிறேன்? ஆடை பார்க்கணும் மாடை பார்க்கணும், அங்க ஓடணும் இங்க வரணும், எம்புட்டு வேலை.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கம்மா, நான் பாட்டுக்கு காலேஜே திறக்கலினாலும் அங்க ஓடிடுவேன்னு சொல்லிட்டேன்.
எங்கிட்டு போனாலும் நான் தாண்டி பீஸு கட்டணும், அதை மறந்துடாத.
நீ தானே பெத்த, அப்ப கட்டி தான் ஆகணும்.
உனக்கெல்லாம் வாயிலன்னு வச்சுக்க நாய் தூக்கிட்டு போயிடும்.
மலரு,
ஆ வாங்க அண்ணே வாங்க. ஏய் மேலே எங்கடி ஆடிக்கிட்டு இருக்க, கீழே இறங்கு.
என்னம்மா வேலை இல்லையா?
அடிக்கிறவே இல்லை, எங்கண்ணா வேலைக்கு போறது? அதான் சரி வீட்டில் இருப்போம், சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே போய் மேய்ச்சிக்கலான் இருக்கேனே. உள்ள போய் சேர் எடுத்துட்டு வா போ.
எம்மாடி எம்மாடி அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா,
வராதவ வந்திருக்கீங்க, கொஞ்சம் உக்காருங்க. இந்த காப்பி தண்ணி வச்சு எடுத்துட்டு வர சொல்றேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா.
என்னண்ணே எதை கேட்டாலும் வேணாம் வேணான்றீங்க.
ஒரு சங்கதியா வந்தேன்.
என்னண்ணா என்ன விஷயம்?
உனக்கே தெரியும் நம்ம இடமெல்லாம் வந்து இப்ப கொடுக்க போறேன்னு.
ஆமா உங்க பையன் வெளிநாட்டில் இருக்காரு, அவருக்கு எல்லாம் வித்து கொடுக்குறேன் நீங்களே.
அப்பதான் நம்ம சொந்தத்துல ஒரு பையனுக்கு வந்து பொண்ணு ரொம்ப நாளா கிடைக்காம இருக்கு. அதான் நம்ம காவியாவை பேசி முடிக்கலாமே, நல்ல குடும்பமா தெரிஞ்சுது, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
அண்ணே படிச்சுக்கிட்டு இருக்கா இப்போ, இப்போ போய் கல்யாணமா?
என்னம்மா கல்யாணத்தை பண்ணிவிட்டு படிக்கட்டும். இப்ப படிச்சு மட்டும் என்ன வேலை வெட்டிக்கா போறா? அந்த பையன் டிரைவரா இருக்கிறான், நல்ல சம்பாத்தியம், அக்கா தங்கச்சி நாத்தனார் புடிங்கள் எதுவுமே இல்ல. ஒரு அம்மா ஒரு அப்பா, இந்த மாதிரி குடும்பத்துல வாக்கப்படுறதுக்கு என்ன வலிக்குது? எப்படியா படிச்சாலும் இன்னொரு வீட்டுக்கு போறது தானே.
இல்லைண்ணா எப்படியா இருந்தாலும் கல்யாணம் பண்ணணும்னா ஒரு நல்ல நகை நட்டு வாங்கி போடணும், சீர்சனத்தி செய்யணும். நம்ம கையில் என்னத்தை இருக்குது? வீடு பாருங்க, இந்த கூரை கூட மாற்ற முடியலை. அதுக்கே கையில் காசு இல்லாமல் இந்த ஆடை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கே கடனை உடனே வாங்கித்தான் எல்லாம் பண்ணுறேன். இப்போ போய் கல்யாணம்லாம் எப்படிண்ணா முடியும்?
நானும் மாப்பிள்ளை வீட்டுல பேசுறேம்மா. உனக்கிட்ட எப்ப காசு வருதோ அப்ப நீ செஞ்சா மட்டும் போதும். எதுக்கு எல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற? அதனாலதான் சொல்லலான்னு வந்தேன். சரி, வேற யார்கிட்டயும் சொல்றதுக்கு உன்கிட்ட சொன்னா உனக்கு கொஞ்சம் உதவியா இருக்குமேன்னு யோசிச்சேன்.
மாப்பிள்ளை என்ன வண்டி ஓட்டுறாரு?
இந்த ஊருக்குள்ள மினி பஸ் ஓட்டுறாருல, இந்த கேபிஎஸ்.
ஆமா, அந்த தம்பியை நான் பார்த்துருக்கனே.
ஆ ஆ, அந்த பையன் தான், இந்த கொஞ்சம் கருத்த பையன்.
ஆ சரிங்கண்ணா.
நான் உன் வீட்டு நிலைமையெல்லாம் சொன்னேன். அவங்களும் சரி இந்த மாதிரி கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து பிள்ளை எடுத்தாதான் நம்ம வீட்டோட இதை வந்து பொறுத்து இருக்கும் அப்படின்னாங்க. அதனாலதான் உன்கிட்ட சொல்லுவேன்னு வந்தேன். என்னன்னு பார்த்துட்டு சொல்லு, நாளைக்கு மாப்பிள்ளை விட வர சொல்றேன்.
ம் சரிண்ணா.
சரிம்மா, அப்ப நான் வரேன். எம்மாடி வரேன்.
வராத, தயவு செஞ்சு போயிரு.
காவியா எப்படியோ நல்லா வரணாமா காவியா. டிரைவர் வேலைனா பஸ்ஸில் எங்கே போகிறதா இருந்தாலும் பிரியா போகலாம், பிரியா வரலாம், கவலையே இல்லைனா பார்த்துக்கவே. உன் அம்மான்னு சொல்லி என் மருமை வண்டின்னு நானும் பிரியாவே எங்கே வேணாலும் போய்க்குவேன்.
ம் கவர்மெண்ட் பஸ்ஸே பிரியாதான் விடுது பொண்ணுங்களுக்கு. நீ வேற பிரியா புரியா பிரியா கடுப்பேத்தாதம்மா நீ வேற.
ஏன்டி இப்படி கத்துற?
ஏம்மா நீ ஃப்ரீயா பஸ்ல போறதுக்கு என் வாழ்க்கை அடகு வைக்கலன்னு பாக்குறியா? என்னால முடியாதுமா.
நல்ல வரம் வரும்போதே அதை அப்படியே தக்க வச்சுக்கணும், இல்லைன்னா அடுத்தவன் ஏதாவது பார்த்துட்டு போயிடுவானுங்க.
ஏம்மா நான் படிச்சுட்டு வேலை வெட்டிக்கு எதுவும் போய் நான் சம்பாதிப்பேம்மா, அப்புறம் ஏம்மா
ஏண்டி இப்பயே நகை விலை ஊறுபட்ட விலை ஆகிப்போச்சு. இன்னும் காலத்துக்கெல்லாம் அவ்வளோதான். ஒரு லட்சம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லடி. அதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வரம் வரும்போது அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, யார் உன்னைய கேட்க போறா?
ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க?
நல்ல சேலையா ஒன்று எடுத்து வை, நான் துவைச்சி அந்த இஸ்திரி கடையில் கொண்டு போய் இஸ்திரி போட்டுட்டு வாரேன். நாளைக்கு சேலை கட்டி பூ வச்சு நல்லா அழகாக மேக்கப் பண்ணி நாளைக்கு மாப்பிள்ளை வீடு வரும்போது நிற்கணும், சரியா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் ஸ்னேகா, இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது சித்தி சாரதா. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் பிரபா குமார். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.